வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கற்றது கையளவு ஜி பரமேஷ். இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் நடிக்கும் கூலி படத்தை பத்தி ஒரு NEW UPDATE வெளியாயிருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் ஒரு திரைப்படத்தில் அவர் நடிக்கிறார்னா அந்த படத்தோட கதையே அவ்வளோ சாதாரணமாக வெளியிட மாட்டாங்க. ஏதாவது ஒரு திரைப்படங்களோட கதையை தான் இந்த படத்தோட கதை இதுதான் அப்படின்னு நிறைய சோசியல் மீடியாவில் வெளியிட்டிருப்பாங்க. ஆனால் தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் நடிக்கும் இந்த கூலி திரைப்படத்தோட கதை பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சஸ்பென்ஸான முறையில் தான் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வச்சிருக்காரு. இந்த படத்தோட கதையை எந்த ஒரு சோசியல் மீடியாவிலையும் இது வரைக்கும் அவர் சொல்லலை. ஏன்னா இந்த படத்தோட கதை வந்து ரொம்பவே சஸ்பென்ஸான முறையில் தான் வச்சிருக்காங்க. கூலி படத்தில் தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்களோட கதாபாத்திரத்தோட பேரை மட்டும் வெளியிட்டிருக்காங்க. இந்த கூலி படத்தில் தலைவரோட பேர் தேவா அப்படின்னு வெளியிட்டிருக்காங்க. இந்த நியூஸ் கூட சோசியல் மீடியா ஃபுல்லாகவே வைரலாக தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தலைவர் சூப்பர் ஸ்டார் அவரோட ரசிகர்கள்லாம் கூலி படத்தோட டீசரை தான் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு கரெக்டாக வந்து நூறு நாள் இருக்குது. இந்த படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி ரிலீஸ் அப்படின்னு ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் ஒரு அப்டேட் காணொலியை வெளியிட்டிருந்தோம். இப்போ இந்த படத்தை பற்றி ஒரு NEW UPDATE வெளியாயிருக்கு. அது என்னன்னா இந்த படத்தோட டீசர் முன்னோட்டத்தை இப்போ வெளியிட்டிருக்காங்க. இந்த டீசர் முன்னோட்டம் பார்த்தீங்கன்னா எல்லா சோசியல் மீடியா ஃபுல்லாகவே இப்போ வைரலாக ஓடிட்டுருக்கு. ஏன்னா தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்கள் ஒரு சின்ன ஒரு அறிக்கை கொடுத்தாலும் சரி, அவர் படத்தோட ஒரு சின்ன அப்டேட் வெளியே வந்தாலும் அந்த நாள் ஃபுல்லாகவே சோசியல் மீடியா ஃபுல்லாகவே வைரலாக தான் இருக்கும். தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்களோட பவர் இதுதான், நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுதான் தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்களோட பவர். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு நூறு டேஸ் அகோ அப்படின்னு சொல்லி இந்த படத்தோட டீசர் முன்னோட்டத்தை வெளியிட்டிருக்காங்க. ரொம்பவே ஒரு சிறப்பான முறையில் இந்த டீசர் முன்னோட்டம் இருக்குது. கூலி படத்தோட டீசர் முன்னோட்டத்தில் அரங்கம் அதிரட்டுமே விசிலு பறக்கட்டுமே அப்படின்னு ஒரு பாடலை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த படத்தில் தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்களையும் சத்யராஜ் அவர்களையும் பேக் சைடில் காட்டியிருக்காங்க. இது சத்யராஜ் அவர்கள் தான் அப்படின்னு நம்மளுக்கு இந்த டீசரோட முன்னோட்டத்தை பார்க்கும்போதே நம்ம எல்லாருக்குமே தெரியுது. தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்களை காட்டி இந்த முன்னோட்டத்தை முடிச்சிருக்காங்க.
இந்த டீசர் முன்னோட்டம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சிறப்பான முறையில் இருக்குது. ரசிகர்கள் எதிர்பார்த்த மாதிரி தான் இந்த படத்தோட டீசர் இருக்கும் அப்படின்னு இந்த படத்தோட முன்னோட்டத்தை பார்க்கும்போதே நமக்கு தெரியுது. இந்த முன்னோட்டத்தை பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, இந்த கூலி படத்தோட டீசர் எப்போ வெளியாகும் அப்படின்னு தலைவர் சூப்பர் ஸ்டாரோட ரசிகர்கள்லாம் ரொம்பவே எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த திரைப்படம் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு தலைவர் சூப்பர் ஸ்டாரோட ரசிகர்கள்லாம் ரொம்பவே வெறித்தனமாக காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த கூலி திரைப்படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆகுது. இந்த கூலி திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடி இந்த திரைப்படம் கண்டிப்பாக வசூல் சாதனை பண்ணும் அப்படின்னு இந்த படத்தோட டீம் ரொம்பவே உறுதியாக இருக்காங்க. இந்த திரைப்படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி வருது. அதே மாதிரி டீசர் வந்து எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு விரைவில் இதுக்கான அப்டேட்டுகள் வெளியாகும். இப்போ தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்களோட கூலி திரைப்படத்தோட டீசர் முன்னோட்டத்தை பற்றி நம்ம கொடுத்துருக்கிற இந்த சினிமா NEW UPDATE காணொலியை பற்றி நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.